இரக்கத்தின் ஆண்டு ஜெபம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, விண்ணகத் தந்தை இரக்கம் நிறைந்தவராக இருப்பது போல நாங்களும் இருக்க வேண்டும் என்றும், உம்மை காண்பவர் அவரை காண்பர் என்றும் எங்களுக்கு கற்பித்துள்ளீர். உமது முகத்தை எங்களுக்கு காட்டும், நாங்கள் மீட்படைவோம். தங்கள் செல்வத்தால் அடிமைப்பட்ட சக்கேயுவையும் மத்தேயுவையும் உமது அன்பு பார்வை விடுவித்தது. படைக்கப்பட்டவற்றில் தன் மகிழ்வை தேடிய மகதலா மரியாவையும் உம்மை மறுதலித்த பேதுருவையும் மனம் வருந்திய கள்வரையும் உமது அன்பு பார்வை விடுவித்தது. விண்ணகத்தை உறுதி செய்தது. கடவுளுடைய கொடை எது என்பதை நீர் அறிந்திருந்தால் என்று நீர் சமாரிய பெண்ணிடம் சொன்னது போல் எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் சொல்வதை நாங்கள் கேட்க வேண்டும். காண இயலாத தந்தையின் காணக்கூடிய முகம் நீரே. இந்த கடவுளின் வல்லமை மன்னிப்பிலும் இரக்கத்திலும் வெளிப்படுகின்றது. உயிர்த்து மாட்சிமை பெற்றுள்ள ஆண்டவராகிய உமது காணக்கூடிய முகமாக திரு அவை விளங்குவதாக. அறியாமையிலும் தவறுகளிலும் இருப்போர் மீது பரிவு காட்டுவதற்கென உமது பணியாளர்களையும் வலிமையற்ற நிலையை அணிந்து கொள்ள செய்தீர். உமது பணியாளர்களை அணுகி வரும் அனைவரும் இறைவன் அவர்களைத் தேடி அன்பு செய்து மன்னிக்கிறார் என்பதை உணரட்டும். இரக்கத்தின் யூபிலி ஆண்டு உதவட்டும். இரக்கத்தின் அன்னையான மரியாவின் பரிந்துரை வழியாக இதை நாங்கள் மன்றாடுகிறோம். தந்தையோடும் தூய ஆவியோடும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கிறவரே, ஆமென்.